அப்பா நம்ம அப்படியே எதிர்பார்த்த மாதிரி எதிர்பார்த்த விதத்திலேயே வந்து ஒரு விஷயம் நடந்துருச்சு இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில். இப்போ வந்து ஆட்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டு இப்போ கண்டிப்பாக வந்து உனக்கு ஒரு கல்யாணமா, நீ இதை ஒத்துக்கிறியா இல்லையா, உமையாள் அத்தையுடைய பையனை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கணும் சதீஷை அப்படின்ன உடனே எங்கள் அப்பா என்கிட்ட பேசினா போதும் அப்படிங்கிற மாதிரி அரசி உடனே தலையாட்டிடுறாங்க. நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கிறேன்பா அப்படின்ட்டு. மற்றவங்கெல்லாம் ஏன் இவ்வளோ அவசரம் ஏன் இவ்வளோ அவசரம்னு கேட்டாலும் இது ஒரு முடிவு எடுத்தாச்சு, இந்த முடிவுக்கு எதிராக யாரும் இந்த வீட்டில் பேச வேணாம், இது எல்லாத்தையும் யோசிச்சு எடுக்கப்பட்ட முடிவு தான், இவ்வளோ தான் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாரு பாண்டியனுமே. சொன்னதுக்கப்புறமா சரின்னு எல்லாரும் ஏற்றுக்கிட்டாலும் வெளியே உட்காந்துருக்க அரசியை கூப்பிட்டு தனியாக சுகன்யா அப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி நியாயமாகும், உனக்கு என்ன இருந்தாலும் எதிர்த்த வீட்டிலே பார்த்த பையன் தான், அவனை வந்து உனக்கு பிடிச்சிருக்குங்கிற, அவனை கட்டி வச்சா என்ன, யாருக்கோ கொடுப்பாங்க இவனுக்கு கொடுக்க மாட்டாங்களா, அவனும் உங்கள் அத்தை பையனாக இருந்தாலும் அவனை நீ பார்த்தது கூட இல்லைல்ல, இது தெரிஞ்ச பையனை கட்டிக்கிறதுக்கு உனக்கு விரும்பின பையனை கட்டிக்கிறதுக்கு என்ன பிரச்சனை, எப்படியாச்சும் நீ வந்து ஏதாச்சும் ஒரு வழி கண்டுபிடிச்சு அவனை கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாரு குமார அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அதை மீனா பார்த்துறாங்க. நம்ம நேற்றே சொன்னோம், மீனா பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும்ட்டு. மீனாவுக்கு ஏற்கனவே அவங்க மேலே சந்தேகம் இருக்குட்டு. அதே மாதிரி அவங்க பார்த்து இடுப்பில் டக்குன்னு சாரியெல்லாம் முடிச்சு கட்டிட்டு இருக்கு. அப்போன்னு இறங்கி வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசில், இப்போ மட்டும் தான் அந்த மாதிரி அட்வைஸ் கொடுக்குறீங்களா, இதுக்கு முன்னாடியே உங்க பழகிறதுக்கு நீங்கள் காரணமாக இருந்தீங்களான்னு கேட்க, எதுக்கு நீ கோவமாக இருக்க, கோவமாக இருக்கான்னா அவ்வளோதான், இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணாதீங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, அவனுமே ஒரு ரவுடி பையன் எங்களை கடத்த பார்த்தான் அப்படின்னா அது தப்பாக தானே கடத்திட்டான் அப்படின்னா, தப்பாக கடத்திட்டான்னா யாரையோ கடத்த பார்த்தான் தானே, கல்யாண பொண்ணை கடத்தி கல்யாணத்தை நிறுத்த பார்த்தான் அவன் அப்படின்னு அவன் மாறிட்டான், அவன் மாறினா இருந்தாங்கெல்லாம் வச்சுக்காதீங்க, இனிமேல் இந்த பக்கம் வந்து பேசுகிறவெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு தர தர தரன்னு கூட்டு போயிடுறாங்க. கூட்டு போனதுக்கப்புறமா தான் என்ன ஆகுது அப்படின்னா, சரின்னு சுகன்யா கிளம்பி போய் அங்கே வந்து அவர் வந்து தலை குனிஞ்சு போய் நீ அவமானப்பட்டு நிற்பாருன்னு பார்த்தா அந்த பாண்டியன் அதுக்குள்ளே வந்து பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்குறாரு. அதில் வேற அந்த பொண்ணுமே உடனே ஒத்துக்குச்சு, என்ன இந்த காலத்து பிள்ளைங்களாம் காதலிக்குதோ அப்படின்லாம் வந்து பேச கடுப்பாயிட்டார் குமரவேல். அந்த சமயத்தில் வடிவு உள்ளார வந்துட்டு நீ செய்கிற காரியங்கள்லாம் சரியில்லை, அங்கேருந்து இங்கே ஸ்பை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியா, போமா அந்த பக்கம் அப்படின்னு சுகன்யாவை திட்டி விட்டுறாங்க. உடனே இப்போ அதுக்கு குமரவேல் எடுக்கிற முடிவு என்னவா இருக்குது அப்படின்னா பொண்ணை தூக்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் செந்தில் மீனா வேற வருத்தப்பட்டுட்டு இருக்கும் பொழுது மீனா அரசியோட படிப்புக்காக கவலைப்பட்டு காலேஜுக்கு அனுப்பலான்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் காலேஜுக்கு அனுப்புகிற வழியில தான் பொண்ணை தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு வரதுங்கிற அடுத்த ஒரு பெரிய ட்ராக்கு அரசியோடைய கல்யாண ட்ராக்காக தான் இருக்க போகுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அந்த கதை எப்படி போகுதுங்கிறத சொல்லிட்டு.